Hello friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியுமே போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மூலிமா அவங்களும் பயன்பெறுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஐம்பொன் கலெக்ஷன் தான். இன்றைக்கி மிக்ஸ்டு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன் ஸ்டட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா டாலர் செயின், அப்புறம் ப்ளஸ் வந்து ஆங்லெட், இந்த மூணு தான் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் பா கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பியூர் ஐம்பொன் தான் உங்களுக்கு, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த ஸ்டட்டு தான். சூப்பர்வான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு செம்ம பேட்டர்ன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full stones, pure ஐம்பொன். இதை கிட்ஸுக்கு வேர் பண்ணி விடலாம், இல்லை பெரியவங்களாக தான் நீங்களுமே வேர் பண்ணிக்கலாம், வயசானவங்களுமே போட்டுக்கலாம். கா ரொம்ப குட்டியாக தான் இருக்குது உங்களுக்கு. குட்டியாக இருக்கும் போது எல்லாருமே வேர் பண்ணிக்கலாம். இல்லை ஜிம்க்கு வேணுன்னா கூட நீங்கள் அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். One fifty plus shipping cost மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. One fifty plus shipping cost மட்டும்தான். ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து அறுபது ரூபா, அதர் ஸ்டேட் இருந்தால் நூறுரூவா. பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்குறது அதே இதில் இது பிங்க் அண்ட் ஒயிட்டு. முன்ன காமிச்சது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட். அதுவுமே உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணுறேன், ஓகேங்களா? எல்லாமே ஸ்டோன்ஸ் பேட்டர்ன் எல்லாமே ஒன்று. இந்த நாலு ஸ்டோன் மட்டும் இதில் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க, இது ஃபுல் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. எது வேணாலுமே வாங்கிக்கலாம். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். நீங்கள் ஐம்பொன் பார்த்தீங்கன்னா நல்லா ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோல்டு லுக்கில் உங்களுக்கு அப்படியே இருக்கும். லைஃப் லாங் நல்லாவே நீங்கள் யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். ஒரு பேர் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த ஸ்டட் தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஐம்பொன் ஸ்டட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த டைமண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸ்டோனு அந்த டைமண்ட் ஸ்டோன் மாதிரி அதிலே ரீப்ளேஸ் கொடுத்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அந்த ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா பெருசாக சிலர் வந்து லைக் பண்ணுவாங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா பெரிய சைஸ் ஸ்க்ரூவே ஸ்க்ரூவே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸ்டட் அளவுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா பெருசாக நல்லா உருளையாக கொடுத்துருக்காங்க. கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும். ஸ்க்ரூவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு ஒன் செவன்ட்டி வரும், ஓகேங்களா? இந்த ப்ரைஸ்க்கு யாராலுமே கொடுக்க முடியாதா. எல்லாமே டூ ஃபிஃப்டி இந்த மாதிரி ரேஞ்ச் தான் வரும். நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் தான் உங்களுக்கு வந்து ஒன் செவன்ட்டி. இது முன்ன பார்த்த ஸ்டட்டு ஒன் ஃபிஃப்டி, இது ஒன் செவன்ட்டி. உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டி எல்லாமே டைமண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டில் இருக்கும். பியூர் ஐம்பொன். நீங்கள் நீங்கள் ரெகுலர் யூஸ் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா லைஃபும் வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one seventy plus shipping cost தான். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த ரீப்ளேஸ்மெண்ட்டான டைமண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டான ஸ்டட் தான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். பியூர் ஐம்பொன் தான் உங்களுக்கு எல்லா ஸ்டட்டும். இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறது எல்லாமே நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஒரிஜினல் ஐம்பொன் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதுவுமே இந்த இப்போ பார்க்க போகிற ஸ்டட் எல்லாமே உங்களுக்கு ஒன் டபுள் நைன் வரும். டூ ஹண்ட்ரட் ரேஞ்ச் வந்துடும், ஓகேங்களா? இதில் எல்லாமே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய சைஸாகவும் இருக்கும். அதனால் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ரேஞ்ச் தான். ஆனால் இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லோ ப்ரைஸில் தான் நமக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான குவாலிட்டி, நம்பர் ஒன் குவாலிட்டி. உங்களுக்கு ஸ்க்ரூ எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸில் இருக்கும். நிறைய பேர் வந்து ஸ்க்ரூ பெரிய சைஸில் எனக்கு வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி ஸ்டட்டெல்லாம் நீங்கள் லைக் பண்ணி போட்டுக்கலாம். இதில் நீங்கள் ஜிம்காஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கனாலுமே அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். ப்ளைன் ஜிம்காவும் போட போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஜிம்காவும் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இதில் ஐம்பொன்லலாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டட்டில் தனியாக ஜிம்கா அட்டாச்சு இருக்கும். சில பார்த்திங்கன்னா அட்டாச் இல்லாமலும் இருக்கும். அதை கழட்டி இதில் கூட போட்டு டிஃப்ரெண்ட் டைப்பாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வயசானவங்களாக இருந்தால் இதை ரொம்பவே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும், அழகாகவும் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நடுவில் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்து நமக்கு ரெண்டு லேயரில் ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது two hundred plus shipping cost மட்டும் தான். பிடிச்சிருக்கவங்க ப்ரைஸும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்குற இந்த டைமண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டான ஸ்டட் தான். இதுவுமே உங்களுக்கு ஒரிஜினல் ஐம்பொன் தான். இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் தான், ஒரிஜினல் ஐம்பொன். நீங்கள் தாராளம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா குவாலிட்டி உங்களுக்கு ஒரு நம்பர் ஒன் குவாலிட்டி தான். ஓகேங்களா? ஸ்க்ரூ எல்லாமே பாருங்கள், நல்லா பெரிய சைஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க. சிலர் பார்த்திங்கன்னா காது ஓட்டை பெருசாக இருக்கிறதுனால screw just one double nine plus shipping cost மட்டும் தான். பிடிச்சிருக்கோங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ப்ராடக்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன். நீங்கள் தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த ஸ்டட் தான். இதுவுமே சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா க்ரீன் அண்ட் ஒயிட்டு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க கலரு. ஸ்க்ரூ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நல்லா பிக் சைஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்டட்டை விடவே நல்லா பெருசாக இருக்குது. இது எல்லாமே பெரியவங்களும் போட்டுக்கலாம், நார்மலாக நார்மலாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். ஜிம்காஸ் அட்டாச் பண்ணி போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா just one double nine plus shipping மட்டும் தான். பிடிச்சிருக்கோங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பியூர் ஐம்பொன். நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த ஸ்டட் தான். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ரூபி ஸ்டோன் உங்களுக்கு ஓகேங்களா? அந்த பிங்க் கலர் இருக்கிறது எல்லாமே ரூபி ஸ்டோனு ப்ளஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஏடி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இதுவுமே பியூர் ஐம்பொன், ரெகுலர் யூஸ் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பெரியவங்களும் போட்டுக்கலாம், நார்மலாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். One double nine plus shipping மட்டும் தான். பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த ஸ்டட் தான். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ரேஞ்ச் வந்துடும். ஓகேங்களா? இது எல்லாமே ஃபுல்லாக full full and full stones. உங்களுக்கு பெரிய பெரிய ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. ஸ்டட்டுமே உங்களுக்கு பெரிய ஸ்டட்டு, கொஞ்சம் உங்களுக்கு வேரியேஷன் தெரியும். நான் வச்சே காட்டுறேன் பாருங்கள். இது எவ்வளோ சின்னதாக இருக்குது, இது எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது அதனால் உங்களுக்கு டூ ஹ டூ ஃபிஃப்டி வந்துடும் உங்களுக்கு. ஸ்க்ரூ எல்லாமே நல்லாயிருக்கும், கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். பியூர் ஐம்பொன், ரெகுலர் யூஸ் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருக்கோங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த பாக்ஸ் டைப் ஸ்டட்டு தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த ஸ்டோன்ஸ் ஒர்க் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைமண்டில் கொடுத்துருக்க மாதிரியே இருக்கும். டைமண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டில் கொடுத்த மாதிரி இருக்கும். அதுலேயுமே நமக்கு கீழே ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டோன் தான், கோல்டன் பாலில் கூட இல்லை, நமக்கு ஃபுல்லாமே ஸ்டோன்ஸ் தான். ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா நடுவில் மட்டும் உங்களுக்கு ஒரே ஒரு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பியூர் ஐம்பொன். இதெல்லாம் நீங்கள் ஃபங்க்ஷன் வேருக்கு ரொம்பவே யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும் இந்த ஸ்டட்டெல்லாம் பார்த்திங்கன்னா. ஸ்க்ரூ எல்லாமே கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. நல்லா பிக் சைஸாக தான் இருக்கும். அந்த ஐம்பொன் டாலர் செயின் போட்டு இந்த ஒரு அட்டிகையோ ஏதோ போட்டு அது கூட இந்த தோடு மேட்ச் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான், முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Three fifty plus shipping cost. Next பார்க்குறது இந்த டாலர் செயின் தான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான குவாலிட்டியில் உங்களுக்கு இருக்குது பாருங்கள். செயின் நல்லா மொத்தமாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா ஒரு அஞ்சு பவுன் ஆறு பவுன் அந்த மாதிரி இருக்கும் நமக்கு. சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா சிம்பிளான டாலர் செயின் ஓகேங்களா. உங்களுக்கு கிராண்டாக வேணும்னாலும் இருக்குது, அதுவுமே நான் காட்டுறேன். சிம்பிளாக எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை பை பண்ணிக்கலாம். நல்லா ஒரு பீகாக் மாடல் மாதிரி கொடுத்து அதில் பார்த்திங்கன்னா நமக்கு multi colour stone, pink, white, green எல்லாமே கொடுத்து கீழே ஹேங்கிங்கும் பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஹேங்கிங் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. செயின் லென்த்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு உங்களுக்கு. நம்மளே டாலர்ஸுமே அட்டாச் பண்ணியே நம்ம கொடுத்துருவோம் வளையம் போட்டு. இல்லை எனக்கு எக்ஸஸாக வளையம் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த வளையம் மட்டும் கருத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதை நம்ம கழட்டிட்டு போடுவோம் அடிக்கடி, வேறு செயினில் அட்டாச் பண்ணி போடுவோம். அதனால் இந்த வளையம் வந்து கருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் வளையம் வேணுனாலும் ரெ ரெண்டு வளையம் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலும் நம்ம செயின் டாலர் கூட வளையமும் இன்னொரு எக்ஸஸாக போட்டு விட்டுருவோம் பேக்கிங்கில். அதை வச்சு நீங்கள் கருத்தாலோ எதோ பண்ணால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட செயினோட ப்ரைஸ், செயினும் டாலர் சேர்ந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் வச்ச பியூர் ஐம்பொன் டாலர் செயினே உங்களுக்கு கிடச்சிருது. நம்பர் ஒன் குவாலிட்டி உங்களுக்கு பியூர் ஐம்பொன் தான் ஓகேங்களா. உங்களுக்கு நல்லா நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா தாராளமாக ரொம்ப நாள் லைஃப் வரும். நீங்கள் ரெகுலர் யூஸை விட பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிங்கன்னா இதை விட டபுள் மடங்கு உங்களுக்கு நல்ல லைஃப் வரும் ஓகேங்களா. சூப்பரான குவாலிட்டி. இது எல்லாமே டாலரோட பேக் சைடுமே உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு பீகாக் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்பவே சூப்பரான பேட்டர்ன் இது எல்லாமே. Just four double nine plus shipping மட்டும் தான். பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான பேட்டர்ன் இது எல்லாமே. நெக்ஸ்ட் பார்க்குற இந்த டாலர் செயின் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சரடு டைப்பில் போட்டு கொடுத்துருக்கேன் செயின். நீங்கள் எனக்கு செயின் மாற்றி கொடுங்க, வேறு ஏதாவது இந்த செயின் அதில், அந்த செயின் இதில், இல்லை இந்த டாலர் தூக்கி அதில் போட்டுத்தாங்க அப்படின்னாலுமே நீங்கள் மாற்றி கூட வாங்கிக்கலாம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகும் ப்ரைஸு. நீங்கள் வாங்குகிற செயினை பொறுத்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். ப்ரைஸ் கம்மியாகவும் ஆகலாம், ப்ரைஸ் ஜாஸ்தியாகவும் ஆகலாம் உங்களுக்கு. அந்த மாதிரி தான் ஓகேங்களா. இது வந்து சரடு டைப்பில் இருக்கும் உங்களுக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு தான் உங்களுக்கு. டாலர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்யூட்டாக நமக்கு டைமண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. பியூர் ஐம்பொன் டாலரு உங்களுக்கு multi colour, pink, white, green ஓகேங்களா. கீழே ஹேங்கிங்லாம் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டில் வந்துடும் ஓகேங்களா. ஃபுல்லி க்ளோஸ்டு டாலரில் வந்துடும். சூப்பரான பேட்டர்ன். ரெண்டு பீகாக் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். சே கொடியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரடு டைப்பில் போ நான் கோத்துருக்கேன். உங்களுக்கு வேறு செயின் வேணுனாலும் நம்ம செயின் வீடியோவிலேருந்து நம்ம நம்மளோட யூடியூப் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா செயின் வீடியோஸுமே போட்டிருக்கேன். அதுலேருந்து எனக்கு வேறு ஏதாவது செயின் வந்து அட்டாச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலுமே நம்ம அட்டாச் பண்ணியுமே கொடுத்தலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் அதிகமாகவும் ஆகும், குறையவும் செய்யும் ஓகேங்களா. நீங்கள் கேட்குற செயினை பொறுத்து குறையவும் செய்யும், அதிகமாகவும் செய்யும். ஆனால் நீங்கள் ரீசன்ட் டைமில் போட்டிருக்க செயின் வீடியோலேருந்து கேட்டிங்கன்னா மட்டும்தான் அவைலபிள் இருக்கும். ஏன்னா செயின் பழைய வீடியோலேருந்து கொண்டு வந்தீங்கன்னா அது எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிருக்கும். இப்போ இந்த த்ரீ வீக்குக்குள்ளே இந்த ஒன் மந்த்துக்குள்ளே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதுலேருந்து நீங்கள் எது வேணாலும் பார்த்து வாங்கிக்கலாம். செயின் இல்லை இதே செயினே எனக்கு ஓகே அப்படின்னீங்கனாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான குவாலிட்டி உங்களுக்கு. டாலர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டு உங்களுக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். எட்நூற்றி அன்ப ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் மட்டும்தான் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும். ஃபுல்லி க்ளோஸ்டு டாலர்னாலே உங்களுக்கே தெரியும் ப்ரைஸ் எப்போவுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வரும். ஃபுல்லி க்ளோஸ்டு பேங்கிளாக இருக்கட்டும் டாலர்ஸாக இருக்கட்டும் உங்களுக்கு ஜாஸ்தியாக தான் வரும். இல்லை எனக்கு டாலர் மட்டும் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு கொடி மட்டும் வேணுனாலும் வாங்கிக்கலாம். தனித்தனியாக வாங்கிக்கலாம். இல்லை வேறு இதுலேருந்து எனக்கு ஜாயின் பண்ணி கொடுங்கனாலுமே வாங்கிக்கலாம். எல்லாமே அது அதுக்கு தகுந்த மாதிரி தான் ப்ரைஸு. இந்த செட்டுக்கான ப்ரைஸ் உங்களுக்கு eight fifty plus shipping cost மட்டும்தான் வரும். பிடிச்சிருக்கோங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த ஐம்பொன் டாலர் செயின் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டாலர் பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒரு கஸ்டமர் வந்து கேட்டு அவங்களா கேட்டு வந்து வாங்கின டாலர்னே சொல்லலாம். ரொம்பவே யூனிக்கான டாலர் இது. இதுக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த செயின் போட்டிருக்கேன். ஆனால் அந்த கஸ்டமர் என்கிட்ட கேட்டது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கோம் ஒரு டாலர் செயின். நல்லா இந்த செயின்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டையாக இருக்கும். நல்லா பட்டையாக அதில் வந்து ஹார்ட் போட்ட மாதிரி இருக்கும். அந்த செயின் அட்டாச் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு நான் கொடுத்தேன். ஓகேங்களா, தௌசண்ட்க்கு கொடுத்தேன். அது இதுலேயே அவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்குமே பண்ணி கொடுத்தேன். அந்த கஸ்டமருக்கு பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து அவங்க ஒரு ஃபோட்டோ அமுச்சு அந்த மாடலில் வேணும்னு சொல்லி கேட்டு இந்த டாலர் வாங்கினது தான். அவங்க சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கினாங்க. இந்த செயின் டாலர் போட்டிருக்கனால உங்களுக்கு இது வந்து தொள்ளாயிரரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதே அந்த செயின் போட்டிங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் வந்துடும். ஏன்னா அந்த செயின் நல்லா பட்டையாக இருக்கும். இதுவுமே ஒரு ஹார்ட் செயின் தான் உங்களுக்கு நல்லா பட்டையாக தான் இருக்கும். இந்த பிக் சைஸ் டாலருக்கு ஆனால் இது கொஞ்சம் செட் ஆகாது. அந்த பட்டை செயின் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் தான் வரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பெண்டன்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஃபுல்லி க்ளோஸ்டு கிடையாது. ஆனாலும் இது உங்களுக்கு ப்ரைஸ் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாலரை பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஸ்டோன்ஸ் ஒர்க் இருக்குங்கிறது. மல்டி கலர் ஸ்டோனில் ஃபுல்லாமே நமக்கு ஸ்டோன்ஸ் தான். இந்த டாலரை விட இது பெரு பெருசு. இது எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள், இது எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அதனால தான் இந்த டாலர் வந்து உங்களுக்கு செயினும் டாலருமே சேர்த்து ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். இது வந்து தொள்ளாயிரரூவா வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். செயினுமே நல்ல ஒரு குவாலிட்டியான செயின். நல்லா உங்களுக்கு ஐம்பொன் தான், ரெண்டுமே பியூர் ஐம்பொன். நீங்கள் ஃபங்க்ஷன் யூஸ் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே லைஃப் வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் மட்டும் தான். பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் மட்டும்தான் லென்த்து. வேணுன்றவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க. வேறு செயின் கூட அட்டாச் பண்ணி கொடுங்க அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். இல்லை டாலர் மட்டும் எனக்கு வேணும், என்கிட்ட செயின் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா டாலர் மட்டும் கூட வாங்கிக்கலாம். எது வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த கொலுசு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஐம்பொன் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு பால் டைப்பில் கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே நியூ மாடல். மூணு பால், நடுவில் ஒரு பெரிய பால், சைடில் ஒரு குட்டி குட்டி பால் கொடுத்து மூணு பால் மாதிரி கொண்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது, ஒம்போதரை, பத்து, பத்தரை. ஓகேங்களா? நான் வச்சுருக்கிறது பத்தரை. எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் உங்களுக்கு two double nine plus shipping cost மட்டும்தான். பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் புக் புக் பண்ணிக்கோங்க. செயின் கிடையாது, கொலுசு. ஓகேங்களா? இது கொலுசு.
பிடிச்சிருக்கோங்க ப்ரைஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த இந்த ஆங்லெட் தான். இதுவுமே உங்களுக்கு சூப்பரான பேட்டர்ன். இந்த செயின் பார்த்திங்கன்னா நமக்கு சன்னமாக கொடுத்துருப்பாங்க, நல்லா மெல்லிஸாக கொடுத்து கொடுத்துருப்பாங்க. அப்போ தான் நமக்கு வந்து பார்க்க நீட்டாகவும் இருக்கும், ரொம்பவும் சிம்பிளாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பால் கொடுத்து இந்த ஓரத்தில் வந்து அந்த இந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க, அந்த தீபம் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு ஒரிஜினல் ஐம்பொன் தான் உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டி எல்லாமே. இதுலேயுமே சைஸஸ் பார்த்திங்கன்னா ஒன்பது, ஒன்பதரை, பத்து, பத்தரை, பதினொன்று வரைக்குமே இருக்குது. வேண்டுறவங்க சைஸ் மென்ஷன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான குவாலிட்டி எல்லாமே two double nine plus shipping cost மட்டும்தான். பிடிச்சிருக்கோங்க ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டூ டபுள் நைன் மட்டும்தான். இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லிக்குமே போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மூலியமாக அவங்களும் பயன்பெறுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒருத்தவங்க கமெண்ட்ஸ் கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.